இதழில் கதை எழுதும் நேரம் இது.
Ilaiyaraaja sir and K B sir வந்து புது புது அர்த்தங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அதாவது சின்ன மனஸ்தாபம் வந்து அதுக்கப்புறமா படங்கள் பண்ணல, அதுக்கப்புறம் இணைஞ்சு கருத்து வேறுபாடு இருந்தது.
ஓகே. ஆ டைம்ல இருந்தது. ரஹ்மானோட இதையும் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுட்டாரு. கோவக்காரர் தாங்க அவரு. பட் எதுக்காக கோவப்பட்டாருன்னா, வயதில் சிறியவனா இருந்தா நான் கால்ல விழுந்துருவேன் அப்படின்னு எழுதிட்டார். ஏன்னா அது அன்னைக்கு நடந்தது சத்தியம். ஸோ அப்ப ராஜா சார் வரலன்னா, அப்பா வந்து போன போது ராஜா சார் தான் முதல்ல வந்தார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நாகேஷ் மூலமா இவர் நடிப்பாராம், இவர் மூலமா அவர் சிந்திப்பாராம். ஒரு ஈகோ வந்திருக்கு வெள்ளி விழா டயத்துல. அவருக்கு பதிலா தேங்காய் சீனிவாசன் போட்டுட்டார். பெரிய பட்ஜெட் மாதிரி ஒரு மாயையை ஏற்படுத்தி ரஹ்மான் மியூசிக்கை நாங்க அதுல போடுறோம். அதுக்கு முக்கியமான பழியை நான் தான் எடுத்துக்கிறேன். இவருக்கு வேலை இல்லைனால வந்தாருன்னு சொல்லுவாங்கன்னே அவரே சொல்லி தான் டிவிக்கு வந்தார்.
இசையமைப்பாளர்கள் எடுத்துக்கும் போது இப்ப ஆரம்பத்துல வி குமார் சாரோட நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் எம்எஸ்வி அண்ட் கேபி அப்படின்ற அந்த காம்பினேஷன் வந்து அது மறக்க முடியாத காலத்துல அழியாத ஒரு ஒரு காம்பினேஷன் அது.
ஆமா, காம்பினேஷன். ஆமா, கரெக்டு.
அவரோட இசை சாருக்கு எந்த அளவுக்கு பக்கபலமா இருந்தது படங்கள்ல, நான் அவங்களுடைய நட்பை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா. ஐயோ, அது வந்து எம்எஸ்வி சாரும் நிறையா சொல்லியிருக்காரு, அப்பாவும் நிறையா சொல்லியிருக்காரு. இந்த இப்போ ஃபேன்ஸ் கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்வி குரூப்பு, கேபி குரூப் இப்படிலாம் நிறையா இருக்கா. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க கூட அப்படி யோசிச்சிருப்பாங்களான்னு தெரியாது. இவங்க அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி பிரமாதமா அந்த காம்பினேஷன், அந்த ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ஸ் இருக்கு பாருங்க, அதெல்லாம் பாமா விஜயம்லேருந்து ஆரம்பிச்சது.
<laughs> பாமா விஜயம்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
அந்த ஒவ்வொரு பாட்டும் ஒரு ஹைலைட்டு. அதான் அந்த படத்துக்கு இன்றியமையாத ஒரு பாட்டா இருக்கும் அது.
நிச்சயமா.
இன்னி வரைக்கும் அந்த ப ஒரு கருத்தும் சொல்லும். அந்த பாட்டை ஞாபகப்படுத்தினா இந்த படம் தான் ஞாபகம் வரும். நம்ம எந்த படத்தை வேணா எந்த பாட்டுக்குள்ள வேணா சொருகலாங்கிறது கிடையாது. ஸோ அந்த அளவு ஒரு ஒரு சுச்சுவேஷனும் சேலஞ்ச்.
இதுக்குள்ள கண்ணதாசன் ஐயாவே சேர்த்துக்கலாம் இல்லையா அதுல?
ஆமா ஆமா, நிச்சயமா அந்த ட்ரையோ தான்.
<laughs>
கண்ணதாசன்லாம் சொல்றாங்களே, அவ்வளோ ஈஸியா எழுதிருவார், கதைக்குள்ளேயும் போயிடுவாரு. கண்ணதாசன் பல ப பல்லவி எழுதி கொடுப்பாராம்.
பா.
கேள்வியின் நாயகனே அபூர்வ ராகங்கள்ல அதுக்கு அந்த கதை எல்லா கேரக்டர்ஸும் அதுல மீட் பண்ணணுங்க.
பா.
மீட் பண்ண பிரியணும். They have to take decisions.
ஆமா ஆமா, Correct Correct stories.
Madam பாட்டு தான், no dialogue, only song. So music தான் ஹெல்ப் பண்ண போகிறது. ஸோ அந்த சாங்க்கு அந்த கதைக்குள்ளே போய் அந்த ரெண்டு கேரக்டர்ஸோட ஃபைனல் பாயிண்ட் எப்படி இருக்கணுங்கிறத அவ்வளோ பல்லவி எழுதி கொடுத்தாராம். இன்ஃபேக்ட் அதில் நாலு தானே எடுத்திருக்காங்க, ஒவ்வொரு ரெண்டு அப்பா பையனுக்கு ஒன்று, அம்மா பொண்ணுக்கு ஒன்று, அவ்வளோதானே எடுத்திருக்காங்க. ஸோ மீதி எல்லாம் என்னங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. மீதி என்னெல்லாம் எழுதியிருக்காருன்னு மேபி ஒரு இன்னொரு க கதையே உருவாகலாம் அந்த பல்லவியிலேருந்து. அந்த அளவு பொருள் இருக்கும் அதுலலாம்.
ஒரு கதையே வரலாம்.
அந்த மாரி ஒரு பெரிய காம்பினேஷன்ல இருந்து வந்து ராஜா சாரோட மிட் எயிட்டீஸ்ல அவங்க பண்ண படங்கள்.
ம். ஆமா.
அண்ட் சொன்ன மாரி அவர் வாங்குன ஆரம்பத்துல வாங்குன ரெண்டு தேசிய விருது அப்பாவோட படத்துக்காக வாங்குனாங்க.
ஆமா, ஆமா.
சிந்து பைரவி அண்ட் ருத்ரவீணா ஆரம்பத்துல.
ருத்ரவீணா. ஆமா, ருத்ரவீணா.
இந்த காம்பினேஷன் எல்லாமே சரி, மனதில் உறுதி வேண்டும் ஆகட்டும், ருத்ரவீணா, சிந்து பைரவி.
ஆமா. ஆமா. அதாவது ஒரு அ புன்னகை மன்னன் எல்லாமே அ எல்லா படம் புது புது அர்த்தங்கள் எல்லாமே ஹிட் சாங்ஸ்.
புன்னகை மன்னன். புது புது அர்த்தங்கள்.
அந்த ஒர்க் பண்றதெல்லாம் பார்த்தாலே ஒரு பெரிய அ நான் அப்புறம் லேட்டர் ஆன் நான் பார்த்துருக்கேன்.
நீங்க கூட இருந்து பார்த்திருக்கீங்களா அந்த டைம்ல?
இந்த ஃபிலிம்ஸ் முதல்ல பார்த்தாலே பரவசம் போது ரஹ்மான் சாரோட இது அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. ஆ.
அ இந்த டைம்லலாம் சி அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. நிறையா இது வந்து எங்களை எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார்.
ஓகே.
வேலை வீட்டுக்கு வந்தப்புறம் பார்க்குறதோட சரி, மற்றபடி ஹீல் நெவர் சே எனிதிங். இவரு ரேவதி சண்முகம் கூட சொல்லியிருக்காங்க, கண்ணதாசன் வந்து என்ன பண்ணுவாராம், ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு நைட்டு பண்ண பதினோரு மணிக்கு மேலே பசங்க எல்லாரையும் வச்சு இன்னைக்கு இந்த மாதிரி வேலை, இது மாதிரி பாட்டு எழுதினேன், இது மாதிரி ஆச்சு, இது மாதிரி அது மாதிரி சொல்லுவாராம். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த மாதிரிலாம் எங்கள் அப்பா ஒரு நாள் கூட ஷூட்டிங்கில் நடந்தது சொன்னதே கிடையாது.
<laughs> ஷேர் பண்ணது.
ஒண்ணுமே சொல்ல மாட்டார்.
அதுக்கான நேரம் இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு பரபரப்பா இருந்ததுல ஒரு காரணமா இருந்திருக்கலாம் இல்லையா?
அது அது கரெக்ட், அதுவும் கரெக்டு. இன்னொன்னு எல்லாம் பொடி பொடி இவங்ககிட்டலாம் என்னதான் சொல்றது.
ஓடி <laughs> அவருக்கு நாளைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்றது ஓடிட்டே இருந்திருக்கும் மைண்ட்ல அவருக்கு.
ஆ அதுதான் சொல்றேன். அதான்.
S P B sir and K B sir. ஏன்னா எஸ்பிபி சார் வந்து ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காங்க, ஒரு எக்ஸ்ட்ரா லவ் அண்ட் ஒரு பெட்டு மாதிரி நான் அவருக்கு.
ம். ம், ஆமா. ஆ.
சின்ன சின்ன கேமியோஸ் பண்ணியிருக்காங்க. பட் மனதில் உறுதி வேண்டும்ல ஒரு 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 மைட்டி ரோல் ஒரு கொடுக்குறாங்க.
ம். ஆமா, முக்கியமான ரோல் அது.
அதுக்கப்புறமா கேளடி கண்மணின்னு அதுக்கப்புறம் ஒரு ஆக்டராகவே நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க.
ம். ம், ம்.
S P B sir and K B sir பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஆமா. ஜெமினி கணேஷ் சார், எஸ்பிபி இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி ராஜா சார், இவங்கெல்லாம் ஒரு செப்பரேட் செப்பரேட்டாக they have different equations.
Okay.
அதுவும் S P B sir is given the best songs. அந்த டைம்லேருந்தே சொல்கிறேன். பட்டின பிரவேசம்ல ஆ வான் நிலா, ஆ அதுலேருந்து ஆரம்பிச்சு the best songs அவர் பாடியிருக்காரு.
பட்டின பிரவேசம், வான் நிலா நிலா,
So and Kamal is also a combination for them இல்லையா? கமலுக்கு அவர் தானே பேசுவார். ஸோ அது they had a very good vibes with each other. So S P B is given the best. நினைத்தாலே இனிக்கும்ல ஒவ்வொரு பாட்டும்.
பா எவ்வளவு பாட்டு அதுல நீங்க.
So they had a very good இது. அடுத்த ஜென்மத்தில் பிறந்தா ஒன்ன மாதிரி ஒன்ன நீயா பிறக்கணும்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கிறதும் அற்புதமான இது.
அப்படியா? நாகேஷ் சார் அண்ட் கேபி சாருமே அந்த மாதிரி தான் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
எங்க போனாலுமே அது கமல் சார் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அது ஒருத்தருக்கு ஒருத்தர் நிழல் நிஜம் மாதிரி தான் இருப்பாங்க பார்த்தாலே அப்படின்றது.
ம், ஆமா. That's what they say no. Nagesh மூலமா இவர் நடிப்பாராம், இவர் மூலமா அவர் சிந்திப்பாராம்.
<laughs>
அது மாதிரி அந்த லெவல் குரல் மேனரிசம்லாம் கூட கொஞ்சம் ஒன்றா இருக்கும். அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு உள்ள ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது.
கருத்து வேறுபாடு வந்தது.
சி வாழ்க்கைன்னா எல்லாமே இருக்கு, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். இன்னும் எல்லாமே தான் இருக்கு, எல்லா இமோஷன்ஸையும் நம்ம we go த்ரூ. ஸோ ஏதோ சி நேச்சுரலி கொஞ்சம் ஏதோ ஒரு ஈகோ வந்திருக்கு வெள்ளி விழா டயத்தில். அப்போது அவருக்கு பதிலாக தேங்காய் சீனிவாசன் போட்டுட்டார். ஸோ அதுக்கப்புறம் இல்லை ரெண்டு பேரும் பேட்ச் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறம் அபூர்வ ராகங்கள்ல அவருக்காக எழுதினது திருப்பி.
அபூர்வ ராகங்கள்ல இருந்தாங்க. உம் அந்த டாக்டர் என்ன மாதிரி ஒரு டாக்டர்?
ஆமாம், சூரி அண்ட்
அண்ட் தில்லுமுல்லு அகைன் ஆக்டராகவே வர்றது.
தில்லுமுல்லு. ஆமா.
நாகேஷ், நீங்க நிறைய சொன்னீங்க நாகேஷ் ஐயா பத்தி. நாகேஷ் ஐயா, சோ சார், அவங்க ரெண்டு பேரும் இல்லாத ஒரு லைஃப் எப்படி இருக்கும் கேபி சார் சொல்லியிருக்காரு என்னைக்காவது?
ஆமா. ஐயோ! கஷ்டம் தாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் ஆக்சுவலி சோ வந்து கிட்ட அ ஒரு டென் இயர்ஸ் இருக்குமா? அது அது வரைக்குமே he was in touch. Nagesh வந்து அவர் அதுக்கு முன்னாடியே போயிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
அவருக்கு ஒரு அவரோட வாழ்க்கை வேற மாதிரி இருந்தது. ஆனந்த் பாபுலாம் அதனாலேயே அவர் வந்து ஆனந்த் பாபுக்கு அ வானமே எல்லையில ரோல் கொடுத்து நாகேஷோட குடும்பத்துக்கு அவர் அந்த விடாத அந்த தன்னோட ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கணும்ன்ட்டு போய் போயிட்டு இருந்தார்.
வானமே இல்லைல. ஓகே.
சோ சாரை பொறுத்த வரைக்கும் அவர் எண்டு வரைக்குமே தே வேர் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் கேப்ல தான் போனாங்க.
ஒரே வயசு தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஆ ஓகே. ஆமா. இவங்க பதினாலு அவர் பதினாறுல இருந்தாங்க.
ஆ அதான் ஜெயலலிதா அம்மாவோட சோவும் ஒன்னா கிட்டத்தட்ட.
ஆமா, ஒரு இருபது முப்பது நாள் இடைவெளி தான் நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த மாதிரி.
இல்லை டூ டேஸா?
Two days, I mean sorry one week கூட கிடையாது.
ah ஒன் டூ டேஸோ ஏதோ தான்.
டிசம்பர்லேயே தான் அவரும் இறந்துட்டாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், just two three டேஸ்க்குள்ள.
Correct correct.
So அந்த மாதிரி நல்ல சோ நிறைய கருத்து கேட்டுப்பார். இப்போ வெளியில இது பண்ணா கூட அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. அவரும் வந்து என்ன வேணா இது பாலு வா பேசலாம் நம்ம அப்படிம்பாரு. They were very good touch.
மனஸ்தாபம் சொல்லும்போது சொன்னீங்க கேபி சாருக்கும் நாகேஷ் சாருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஆனால் பேட்ச் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் படங்கள் பண்ணாங்க.
ஆமா. ம்.
ஆனா Ilaiyaraaja sir and K B sir வந்து புது புது அர்த்தங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அதாவது சின்ன மனஸ்தாபம் வந்து அதுக்கப்புறமா படங்கள் பண்ணல, அதுக்கப்புறம் இணைஞ்சு அது அதுக்கப்புறம் பேட்ச் ஆனாங்களா அவங்க ரெண்டு பேருமே?
ஓகே. ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அது அதெல்லாம் பாஸ்டா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது கடந்த காலம்னு நம்ம வச்சிட வேண்டியதுதான். அதை சுத்தி வேற எந்த நம்ம ஒரு புனைவு கதையெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆனா அந்த கருத்து வேறுபாடு இருந்தது அந்த படம் பண்ணும்போது.
கொஞ்சம் அந்த அந்த டைம்ல இருந்தது.
புது புது அர்த்தங்கள் அப்ப இருந்துச்சு.
ஆமாம், அந்த டைம்ல இருந்தது. அப்புறம் அது இவர் வந்து ரஹ்மானோட இதையும் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் வேற இவர் தேவா சார் வந்தாரு.
தேவா சார் பண்ணியிருக்காரு, வித்யாசாகர் சார் பண்ணியிருக்காரு.
அப்புறம் இவர் படம் பண்றதே கம்மியா போச்சு இல்ல.
ஆமா,
அதுக்கப்புறம் டிவி சீரியல்ஸ் தானே அதிகம் போனார்.
மரகதி மணி சார் அவர், ஐ மீன் M M M M Keeravani sir சொல்லும்போது அவரை
ஆமா ஆமா, கீரவாணி ஆமா அவரு இன்ட்ரடியூஸ் பண்ணினது. சரி, இதெல்லாம் வந்து என்ன கால கோலத்துல சில க கட்டாயம் நிர்பந்தத்துல சிலது நடக்கும். அதை இன்னைக்கு நம்ம விமர்சனம் பண்ணும்பொழுது நம்ம ஃபுல்லா கரெக்டா தப்பான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்பா வந்து போன போது ராஜா சார் தான் முதல்ல வந்தார். காலையில காரியங்கள்லாம் பண்றதுக்கு முன்னாடி முத முதல்ல வந்து ராஜா சார். ஸோ எப்படி அது அது போயிடுமா அது அந்த
சார் சார் நிச்சயமா அந்த காம்பினேஷன் எல்லாருமே மிஸ் பண்ணாங்க.
ஆமா மிஸ் பண்ணாங்க.
அதனாலதான் கேட்டது.
கரெக்ட், நாங்களுமே தான் மிஸ் பண்ணோம்.
<laughs> இப்பயுமே நிறைய இடங்கள்ல பேசுறது உண்டு ஒரு விஷயம் மேம். அதாவது சார் வந்து அந்த ஒரு காலகட்டம் இருக்கும்போது ராஜா சாருடைய ஆளுமைன்னு ஒரு காலகட்டம் வந்து இப்போ வரைக்குமே அவரோட ஆண்டுட்டு தான் இருக்கிறாரு.
ஆமா கரெக்ட்.
ரொம்ப பீக்ல இருக்கும்போது தொண்ணூத்தி ரெண்டுல வந்து மூணு படங்கள் கவிதால இருந்து வேற வேற இசையமைப்பாளர்கள், மூணுமே சாங்ஸாவும் சரி படமாவும் சரி.
ம். ம்.
ஒரு பக்கம் வானமே இல்லை, மரகதமணி வராங்க, அண்ணாமலை தேவா சார் வராங்க, ரோஜால ரஹ்மான் சார் வராங்க, வேற வேற இசையமைப்பாளர்கள் எல்லாருமே.
ஆமா. ஆமா. கரெக்ட்.
பெரிய ஹிட் மியூசிக்ல அந்த படங்களும் ஹிட், பாட்டும் ஹிட்.
படங்களும் ஹிட்டு, பாட்டும் ஹிட்டு.
இதையே நிறைய பேர் வந்து இப்ப இருக்கிற இயக்குநர்களும் சொல்லுவாங்க, கேபி சார் அப்பயே ஒரு பெரிய புரட்சி பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி வந்து ஒரு போல்டான டிசிஷன் தானே அது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ அது அதை பத்தி என்னைக்கா பேசியிருக்கீங்களா?
எப்பவுமே அது ஒரு பேக்ரவுண்ட்ல எங்க கம்பெனியோட வளர்ச்சியில அது இருக்கு இல்லையா? ஏன்னா அது அன்னைக்கு நடந்தது சத்தியம். இன்னைக்கு நாங்க இப்ப எல்லாமே பேட்ச் ஆயிடுத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரையும் வரவேற்கிற இதுல மூட்ல இருக்கோம்னா இதுவும் ஒரு உண்மைதான் வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு அது அதை பண்ணக்கூடிய சூழ்நிலை, ஏன்னா மூணு படங்கள் பண்ணி ஆகணும்.
ஆமா.
ஸோ அப்ப ராஜா சார் வரலன்னா we have to go for alternatives, right? So அது வந்து எ- எதனால யாரால அப்படிலாம் பண்றதை விட நடந்தது திரையுலகத்துக்கு நல்லதா தானே நடந்தது அப்படிங்கிற பாயிண்ட்ல நம்ம சி சிலதெல்லாம் ஆண்டவன் எழுதிடுறாருல்ல, எந்த படத்துக்கு யார் மியூசிக் அப்படிங்கிறது எழுதப்பட்டுருது.
நிச்சயமா.
அதுக்கேற்ற மாதிரி இங்க நம்ம காயின் நகர்த்துறோம், அவ்வளவுதான். ஸோ அந்த அது வந்து ஒரு நல்ல அஹ், ஒரு வாய்ப்பாகவும் கவிதாலயாக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் நான் நினைக்கிறேன். திரையுலகத்துக்கு இவ்வளவு பேரை கொடுக்க முடியறது அப்படிங்கிறது இல்லையா? சொல்லுங்க. நீங்க ஆஸ்கார் வரைக்கும் ஒரு ஆ அது வ- வந்திருக்காங்க அந்த பீரியட்ல நைன்டி டூல.
ரெண்டு ஆஸ்கார்ஸ் அவங்க ரெண்டு பேருமே, கீரவாணி சாரும் சரி, ரஹ்மான் சாருமே.
ஸோ அது நடராஜ் சாரும் அப்ப இருந்தார் இல்லையா அப்ப. ஸோ அவங்க எல்லாரும் கலந்து எடுத்த முடிவு அது வந்து எல்லாருக்கும் சுபமா முடிஞ்சுதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அதுல I think வேற எந்த விதமான கருத்து திணிப்பையும் நம்ம இப்ப பண்ணக்கூடாது.
பாரதி ராஜா சாருக்கும் கேபி சாருக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமா.
அது எல்லாருமே அதுக்கப்புறம் அவரே கூட நிறைய மேடைகளை சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு என்னோட முதல் படத்தை பாராட்டினாங்க கேபி சார்னு சொல்லி.
ம். ம்.
அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஹை ரிகார்ட்ஸ் எப்பவுமே உண்டு பாரதி ராஜா சாருக்கு.
ஆமா.
ஆனா கேபி சார் சொன்ன வார்த்தை அது வந்து காலில் விழணும்னு தோணுச்சு, அப்ப விழுந்துருவேன் நான், அப்படி ஒரு படத்தை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு, யார் இவன் அப்படின்ற மாதிரி.
விழுந்துருவேன்.
ஐ மீன் அவர் ஒருமையில சொன்னது வந்து அந்த அளவுக்கு உரிமையில சொன்னாருங்க அவங்க.
ம்.
அவ்வளவு எமோஷனல் ஆகிறதுக்கு என்ன காரணம் அது நீங்க கேட்டிருக்கீங்களா? அது
சி கலைஞர்கள்லாம் Emotional பீப்புள் தானே, அதனால தானே சீன் எழுதுறாங்க சொல்லுங்க.
கரெக்ட்.
எல்லாத்தையும் ரொம்ப அப்படியே இதுவா ப- பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, லாஜிக்கலா எல்லாத்தையும் அப்ப நம்ம சீன் எழுத முடியாது. ஸோ இது வந்து பதினாறு வயதினில பார்த்துட்டு பிரமிச்சு போயிட்டாரு. ஆஹ் கமலுக்கு கூட லெட்டர் எழுதியிருப்பார் தெரியுமா, கமல் அதை ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கிறதெல்லாம்.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் இப்போ கிழக்கே போகும் ரயில் வந்தது. அப்போ அப்சர்விங் இந்த யார் இது புதுசாக ஒரு டேலண்ட் வந்திருக்கு வந்து. அப்புறம் புதிய வார்ப்புகள், அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதை, போல்டான ஒரு கதை தானே.
ஆமா
ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி அஹ் நீ வயதில் சிறியவனா இருந்தா நான் காலில் விழுந்துருவேன் அப்படின்னு எழுதிட்டார்.
இந்த மாதிரி ஒரு
அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சில பத்திரிகைகள்லாம் டியர் மிஸ்டர் பாலச்சந்தர், ஆஹ் உங்களுக்கு எதுக்கு இந்த அஹ், என்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு அப்படிலாம் போட்டு, I remember சாவியில் சி ஜேர்னலிஸ்ட்லாம் அப்போ எந்த எந்த அளவு ஒரு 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 பொறுப்பாகவும் இருந்திருப்பாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆமா, ஓப்பனா ஒய் நீங்க இவ்வளவோ சாதிச்சிருக்கீங்க, ஏன் இந்த வ- இந்த இந்த மாதிரி வார்த்தைகளை ஏன் நீங்க யூஸ் பண்றீங்க, அது எங்களையே வந்து ஹர்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஆ, பத்திரிகைகள்.
துதி பாடுறதெல்லாம் இல்லாம வந்து ஓப்பனா இருக்கிற விமர்சனங்கள்.
அந்த வ- வளர்ற கலைஞன் வேற, நீங்க வந்து why you should talk like திஸ்ன்னு. So அது அது ஒரு out of love only they are saying that, right?
True, true, உண்ம.
So அது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அதுக்கப்புறத்துலேருந்து ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
<chuckles>
அது அவர் வந்து நண்பா அப்படின்லாம் கட்டிட்டு பிடிச்சி அது மாதிரிலாம் பண்ணிப்பாங்க ரெண்டு பேரும். அப்புறம் ஆமா, ரெட்டை சுழியில ரெண்டு பேரும் இருந்தாங்க.
நான் எனக்கு ரெட்ட சுடி அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சு
பட் ஷூட்டிங்ல வந்து எப்படி பிஹேவ் பண்ணாங்கன்னு தெரியாது. ஏன்னா நம்ம சங்கர் படம் ஷூட்டிங், அது நம்ம போக முடியாது.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அது ரொம்ப எங்க குசேலன் விழாக்கு ஒரு எப்படி அந்த விழா பண்ணோம்னா, நான் குசேலனே வந்து ந நண்பன் பத்தி தானே.
உண்ம.
ஸோ அந்த இதில் வந்து ரெண்டு மூணு பேருக்கு யா பெஸ்ட்டு நண்பன் யாருன்னு அவங்கள கூப்பிட்டு கௌரவிக்கிறது, அப்புறம் குசேலனோட ஆடியோ ரிலீஸ் அப்படி தான் பண்ணோம். ஸோ அதில் வந்து அப்பா அஹ், இந்த இது கொடுக்கணும் ஆடியோவை. அப்போ எல்லாரும் கேட்டாங்க, இவருக்கு வந்து என்ன யார் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்ல போறாரோ கேபி சார்னா, நான் சொன்னேன் இந்த மாதிரி பாரதி ராஜாவை தான் சொல்ல போறாரு அவருன்னு. கரெக்டாக அவர் தான் சொன்ன, ஏன்னா முன்னாடியே சொன்னதானே அவர் வருவார் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அன்னைக்கு காலையில சொல்லி உடனே பாய் இவர்கிட்ட சொல்லி அவரும் வந்து ஆடியோவை அவர் வாங்குற மாதிரி பண்ணி. ஸோ அந்த ரொம்ப திக்கு ரெண்டு பேரும், ரொம்ப ரொம்ப திக்கு.
கல்கிக்கு அப்புறமா அவருடைய டச் வந்து கம்மியானது விமர்சனம் உண்டு.
ம் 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 பார்த்தாலே பரவசம்.
அதுக்கப்புறம் பண்ண பொய் ஆகட்டும், இல்ல பார்த்தாலே பரவசம் ஆகட்டும். அத பத்தி என்னைக்காவது பேசியிருக்காரா?
ஆமா, அதாவது Paarthale Paravasam is mainly my mistake. பெரிய பட்ஜெட் மாதிரி ஒரு மாயையை ஏற்படுத்தி ஆஹ், ரஹ்மான் மியூசிக்கை நாங்கள் அதில் போடுறோம். பெரிய அப்பவே வந்து ம- மாதவன் ஹார்ட் த்ராப் எல்லாருக்கும், சிம்ரனும் அதே மாதிரி.
கரெக்ட். ஆமா.
ஸோ அந்த காம்பினேஷன் எல்லாம் நான் வாங்கி தரேன் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லும்போது எங்கேயோ அவருக்கு உண்டான இடத்த நான் குறைச்சிட்டேன். ஸ்க்ரீன் பிளேல அவர் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வேற மாதிரி அவரும் சரி இது ரஹ்மான் இருக்கு, ஸோ மியூசிக் போடணும், மியூசிக் பத்து ஒம்பது பாட்டு வாங்கியாச்சு, ஃபஸ்ட் கிளாஸ் சாங்ஸ். ஸோ அது மாதிரி ஒரு வேற ஒரு பிளேனுக்கு போயிடுச்சு அது. அதுக்கு முக்கியமான ப- பழியை நான் தான் எடுத்துக்கிறேன் ஆஸ் அ ப்ரொடியூசர். அதை நான் அவர்கிட்டேருந்து அப்படி நான் எதிர்பார்த்துருக்க கூடாது. ஸோ அது பொய்யை பொறுத்த வரைக்கும் என்னால் பெரிய பெருசாக கருத்து என்னால் சொல்ல முடியல. I only thought that it is ஒரு ஃபிட்டிங், ஒரு ஃபினாலே மாதிரி ஒருத்தர் ஒருவரோட ஒரு கெரியரில் இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன் அதை பார்த்துட்டு. பட் பார்த்தாலே பரவசம் வந்து மெயினாக நான் என்னோட ஒரு கமர்ஷியல் இது அதில் ஜெல் ஆகலை.
நூறு படங்கள் ஒருத்தர் எப்படி அந்த ஒரு குறுகிய காலத்துல ஒரு நாற்பது வருஷத்துக்குள்ள ஒருத்தர் நூறு படம் எப்படி எடுத்தார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அது.
ஆ எ- எப்படி ரொம்ப கஷ்டம். அதுவும் அந்த லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் டிவிக்கு அவர் பண்ண ஒர்க் இருக்கு பாருங்க, ட்ரெமண்டஸ் ஒர்க்.
ஆமா. உண்ம, உண்ம.
அது வெளியில ரொம்ப பேசப்படலை அது. Because நீங்க you don't see like a film, ஒரு தியேட்டர்ல போய் அப்படி பார்க்க முடியாது. ட்ரெமண்டஸ் ஒர்க் ஹியர்ஸ் ஆ ஆமா ஆமா நிச்சயமா.
இல்ல நிச்சயமா இன்னைக்கு அதோடைய ஒரு பயனியர் தான் நிச்சயமா அவர். அந்த அந்த விஷயத்திலயுமே.
மெகா சீரியல்ல இருந்து நீங்க இப்ப வீக்லி தேர்ட்டீன் வீக்ஸ்னு ஒரு கொண்டு வர்றது அந்த மாதிரி.
ஆமா. ஆமா. எல்லாம் any experiment in T V format அவரு தான் பண்ணியிருக்கார். மின்பிம்பங்கள் பண்ணியிருக்கு, அவர் பண்ணியிருக்கார். அதில் lot of credit to my brother also, Bala Kailasam.
Kailasam sir நிச்சயமா.
எல்லாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து கிரியேட்டிவிட்டியை அப்படி அப்படி இருக்கும், பிரிம்மிங் வித் கிரியேட்டிவிட்டி, அதை பண்ணணும் அப்படின்னு.
அண்ட் அகைன் அது only because of K B sir cinema நடிச்சிட்டு இருந்தவங்க எல்லாரையும் சீரியலுக்கு கொண்டு வர முடிஞ்சது.
அண்ட் ஆமாம் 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 யாரும் வரமாட்டாங்கல்ல இல்லைன்னா.
அது ஒரு பெரிய விஷயம் அது.
ஏன்னா this is an underpaid thing. அப்புறம் கேபி சாரும் என்ன பண்ணுவாருன்னா, திடீர்னு கூப்பிட்டு நீ வா இன்னைக்கு அப்படிம்பாரு. மற்றவங்க கால் ஷீட்டே வாங்க முடியாதுங்க, அதெல்லாம் பிரச்சனை ஆயிடும்ல.
<laughs> ஆமா.
பிஸி ஆர்டிஸ்ட் எப்படி கூப்பிடுறது? பிரகாஷ் ராஜெல்லாம் கையளவு மனசெல்லாம் ஜஸ்ட்டு when use பிஸியே வந்திருக்கார். நீங்க கூப்பிட்டாச்சு நான் வரேன், அவ்வளவுதான்.
இல்ல.
அன்னைக்கு வந்து இவருக்கு வேலை இல்லைனால வந்தாருன்னு சொல்லுவாங்கன்னே அவரே சொல்லி தான் டிவிக்கு வந்தார். அப்படி சொல்லுவாங்க. ஆனா நான் வர்றது வந்து எனக்கு இந்த மீடியம் எக்ஸைட்டிங்கா இருக்கு. என்னால பெரிய திரையில சொல்ல முடியாத பல விஷயங்களை நான் சின்ன திரையில சொல்ல போறேன்.
ம்.
அதுவும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயும் போய் நான் சொல்ல போறேன். ஸோ எனக்கு அது உண்டான இடம் அங்க இருக்கு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது ஒரு சேலஞ்சா பார்த்திருக்கிறாரு.
ஆமா, அது ஒரு சேலஞ்சாக தான் நான் பாக்குறேன்னு தான் ரயில் ஸ்நேகம் எடுத்தார்.
ஆ. என்னைக்குமே அடுத்த தலைமுறை இல்ல, அவருக்கு அப்புறம் வந்த ரெண்டு மூணு தலைமுறைகள் இயக்குநர்கள் கூட அவங்க பாராட்டினதை தயங்கினதே கிடையாது.
ம்.
இன்னும் ஞாபகம் இருக்கு, ஆடுகளம் படம் வந்தபோது வெற்றிமாறன் சாருக்கு தேசிய விருது வரும்போது நான் என்னென்னமோ விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறேன், ஆனா சிறந்த இயக்குனருக்கான விருது வந்து எனக்கு அது கிடைக்கவே இல்லை.
ஆமா ஆமா. <laughs>
அந்த விருது வாங்குற மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து எண்பது வயசுல சொல்றாரு வந்து அதை வந்துட்டு அது
ம். ம். ஆமா ஆமா. அதான் அவருக்கு அந்த தணியாத தாகம் தான். ஒரே இயர் தான் இவருக்கு தாதா சாஹிப் வந்து அவருக்கு கிடைக்குது.
தாதா சாஹேப்.
அப்ப அப்பதான் சொன்னாரு, எனக்கு கிடைக்கலன்னு போது நான் இன்னும் அதுக்காக எடுக்கணும். அந்த மாதிரி அவருக்கு இந்த கிரியேட்டிங் தான் நான் சொல்லலை, அது ஒரு வெறி, அது த தனியவே இல்லை. வேற வேற ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் வாண்ட்ஸ்னு வேற ஒன்றும் கிடையாது,
அப்ப சினிமா தவிர்த்து அவருக்கான ஈடுபாடு இல்லை.
எதுவுமே எதுவுமே கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன்.
சினிமா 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 தான்
ஒன்றும் சினிமா சினிமா, அதாவது கிரியேட்டிவ் ஒர்க் அதான்.
கிரியேட்டிவ். அதுதான் அதுதான்.
அது சினிமாவாக இருக்கலாம், சீரியலாக இருக்கலாம், ட்ராமாவாக இருக்கலாம். பட் அந்த எழுதணும், ஏதோ ஒன்றை கிரியேட் பண்ணணும், ஒரு அங்கே போய் அதை
மத்த எதுல அவருக்கு இன்ட்ரெஸ்ட் நீங்க பாத்திருக்கீங்க? வேற எதுல அப்பா வந்து ரொம்ப இது இன்ட்ரெஸ்ட்?
நான் இன்ட்ரெஸ்ட்னா கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட்டு, மேட்ச் பார்ப்பாரு. இது பாலிட்டிக்ஸ், அது எல்லாம் நியூஸ் பேப்பர் ஃபாலோயிங் தான்.
பாலிடிக்ஸ்
மற்றபடி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் ப்ரோக்ராம்ஸில் டிஸ்கஷன், டிபேட்ஸ் அந்த மாதிரி. அதை தவிர வந்து பெருசு இதுதான்.
மேஜர் வந்து இதுதான் சினிமா, டெலிவிஷன் இந்த கிரியேட்டிவ் ஃபீல்டு.
ஆமாம், கிரியேட்டிவ் ஸ்பேஸ் தான்.
யூஸ்வலா ஒரு மகளா சொல்றேன் நான். இப்ப வந்து ஓகே அவருக்குள்ள ஒண்ணு இருக்கு, நீங்க மகனும் ம- மகளும் சரி, மகள்களும் ம- மகன்களும் சரி, இல்ல அப்பாவுக்கு வந்து ஓகே நிறைய சாதிச்சுட்டாங்க, அவங்க பண்ணதே கிடையாது, ஓகே ரிட்டையர்மெண்ட்னு அப்பா இந்த மாதிரி வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அப்படிதான்.
ம் ம் பண்ணியாச்சு. ஆ ஒன்றுமே இல்லைங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, எங்கேயாவது போயிட்டு வாங்க, அதெல்லாம் ஒன்றுமே போக மாட்டார். அது அது ஏதோ ப கதையெல்லாம் வச்சிருக்காரு, ஸ்க்ரீன் பிளேயே ஒன்று பண்ணி வச்சிருக்காரு, படம் எடுக்கணும் அப்படின்னு.
ஓ
ஆ படம் அது எடுக்க நிறைய நிராசை தான் அது. பட் அது சமுத்திரகனியோட ஒர்க் பண்ணி ஒரு இது எழுதி வச்சிருக்காரு. அதெல்லாம் இருக்கு இங்கே.
என்னன்னா அவர் சிந்தனையை வந்து அவர் எடுத்தாதான் கரெக்டா இருக்கும். இன்னைக்கு அதை கொடுத்து நான் இன்னொருத்தர்ட்ட எடுங்கன்னு சொன்னா இன்னொரு கிரியேட்டிவ் பர்சன் அதுக்குள்ள போக முடியுமான்னு டவுட்டா இருக்கு.
உண்மை, உண்மை. ஏன்னா அவர் யோசிச்சது எப்படின்னு தெரியாது நமக்கு.
ஆஹ் அவர் யோசிச்சது எப்படின்னு தெரியல. அண்ட் சிலதெல்லாம் பிராண்டடா கேபி டைப்பா இருக்கும். அவரோட பாணியில அவர் அதை சொன்னாதான் ஈவன் சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எடுக்கணும்.
ம்.
கேபி சார்னா அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவார். அவர் இந்த மாதிரி யூ யூஸ்வலாக புதுசாக தானே ஏதாவது சொல்லுவார். அது பிடிக்காம கூட இருக்கலாம், அது வேற விஷயம். பட் புதுசாக சொல்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் அதிகாரம் கிடைச்சிது. ஏன்னா கண்டினியூஸாக புதுசாகவே சொன்னதுனால வெரைட்டி அதுதான் கேபியோட ஒரு பாஸ்வேர்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
உங்களோட வீட்டோட முதன்மை பெண் உங்களோட அம்மா. ஸோ அப்பாவுக்கு எந்த அளவுக்கு பக்கபலமா இருந்திருக்காங்க அவருடைய பர்சனல் லைஃப் ஆகட்டும், ப்ரொஃபஷனல் லைஃப் ரெண்டுமே சொல்லலாம்.
பர்சனல் லைஃப்னா full and full support, full support. ஏன்னா அவங்க அப்படி இருந்ததுனால தான் அப்பாவால் நிம்மதியாக வேலை வேலைன்னு இருக்க முடிஞ்சுது. ஃபுல் சப்போர்ட். அதில் ஒரு ஒன் பர்சன்ட் கூட நான் இது சொல்ல மாட்டேன். எங்கே தேவையோ அங்கே தான் அப்பா வருவார், எப்போ தேவையோ அப்போ தான் வருவார். ஸோ அந்த அளவு அது கிளியர் கட்டாக அந்த வண்டி அப்படி ஓடும் கரெக்டாக. ஸோ அதெல்லாம் நாங்களும் எல்லாம் புரிஞ்சுன்னு தான் நாங்கள் வந்து அப்பாவை இன்ஃபேக்ட் கார்டு பண்ணுவோம். எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் அவர் அவரோட தொழிலையே இருக்கிறதுக்கான இது நாங்கள் கரெக்டாக பண்ணிடுவோம். நாங்கள் தொழிலே நாங்கள் இப்போ நான் சினிமாவும் என் தம்பி வந்து சீரியல் வந்தப்புறம் எங்களோட இது அதிகமாச்சு அவருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அம்மாவோட ரோல் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக ஒன்லி விமர்சகர், that's all.
ஆ.
அவ்வளோதான், கிளியராக பவுண்ட்ரி, அவ்வளோதான். எனக்கு ஒன்றும் தெரியாது, உங்கள் படத்தை காட்டுங்க, நான் பிடிச்சிருக்கா சொல்கிறேன், that's all, அவ்வளோதான். அது ரொம்ப கிளியராக இருந்தது.
ஆனா அப்ஃப்ரண்ட் சொல்லிடுவாங்கல்ல, நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்றது இருக்கும்.
ஆமாம், அது அப்ரண்ட் சொல்லிட்டு ஆமாம் ஆமாம் அது சொல்லிடுவாங்க. முதல்லலாம் கொஞ்சம் நிறையா அம்மா அப்பாவுக்கும் சண்டை போட்டிருப்பாங்க. ஏன்னா டைமே கொடுக்க மாட்டாரே இவர் தான். ஸோ அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒரு லைஃப்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதெல்லாம் வச்சு நிறையா சீன்ஸ் கூட வந்திருக்கலாம், சொல்ல முடியாது.
வந்து அம்மா கிட்ட கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது உங்களுடைய பிரதிபலிப்பு இருக்கு?
ஆ கேட்டிருக்கேன், சிலதெல்லாம் சொல்லியிருக்காங்க அம்மா.
அப்படியா?
ஆமா, வந்திருக்கு வந்திருக்கு.
வந்திருக்கு, படத்துல வந்திருக்கு. அது நீங்க வெளியே வந்த அளவுக்கு வந்து அம்மா நாங்க எங்கேயும் பெருசா பார்த்தது இல்லை. ஸோ அம்மா எப்பவுமே வந்து இந்த
அம்மா வீட்டுக்குள்ளதான். இப்ப அப்பாவோட சில கேரக்டர்ஸுக்கெல்லாம் she might have been inspiration டெஃபினட்டா எனக்கு தெரியும் அது இருந்திருப்பாங்க. அண்ட் வெரி இன்னசென்ட், கோவம் வந்தா கோவமா கத்திடுவாங்க இது. அண்ட் அப்பா மேல ஒரு சீக்ரெட் இது உண்டு அம்மாக்கு, ஒரு அட்மிரேஷன், ரா அப்படி.
<laughs> சார் ரொம்ப கோவக்காரன்னு சொல்லிட்டு அவரோட கூட பணிபுரிஞ்ச நடிகர் நடிகைகள்லாம் சொல்லியிருக்காங்க, டக்குன்னு கோவம் வந்தா சார் திட்டிட்டு வர அப்படிலாம் பண்ணுவாங்கன்னு.
ம்
வீட்டுல எப்படி உங்ககிட்ட கோவப்பட்டு கோவப்பட்டிருக்கிறாரா?
இல்ல, கோவக்காரர் தாங்க அவரு. அது வந்து தனித்தனியா இல்ல, கம்பார்ட்மெண்ட் மாதிரி பிரிச்சு பார்க்க முடியாது.
பிரிச்சு பார்க்க வேண்டாம்.
பட் எதுக்காக கோவப்பட்டாருன்னா, ஒர்க்ல வந்து அவருக்கு ஓவர் இன்வால்மெண்ட்னால மேபி அங்க அங்க இன்னும் ரொம்ப கோவமா இருந்திருக்கலாம். வீட்டுல அந்த அளவு கிடையாது. அப்புறம் எங்கிட்ட எல்லாம் கோவப்பட்டதே கிடையாது.
மேம் ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்
ஏன்னா வந்து ஒரு வாழ்க்கை தொகுப்பு இன்னும் நிறைய விடுபட்ட விஷயங்களும் இருக்கு நிச்சயமா.
ஓகே.
இவ்வளவு விஷயங்கள் கேபி சாரை பத்தி, அவரோட படைப்புகள், அவருடைய பர்சனல் சைடுன்னு எல்லாத்தையுமே சொன்னீங்க.
ம்
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நானும் வந்து இந்த சமயத்துல அப்பாவை பத்தி திங்க் பண்றது எப்பவுமே ஒரு மகளுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது, ஒரு பெருமை கொடுக்கக்கூடியது. அதுவும் கேபி சார் மாதிரி ஒரு அப்பா கிடைச்சிருக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ அதை என்னோட நினைவுகளெல்லாம் கிளறி இவ்வளோ தூரம், அதாவது எக்ஸ்டெம்போரா நீங்க கேட்க கேட்க நான் இவ்வளோ டிக் பண்ணி சொல்றேங்கும் போது அப்போ அடிமனசுல எல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸு எனக்கு இருக்கு இப்போ. ஸோ என்னதான் வெளியில வந்து காலம் எல்லாம் ஹீல் பண்ணிடுது அப்படின்லாம் சொன்னா கூட அப்பாங்கிறவர் மனசுக்குள்ள எப்பவுமே அதே நினைவுகளோட அதே தாக்கத்தோட தான் இருக்கார் அப்படிங்கிறது எனக்கே புரிஞ்ச ஒரு பேட்டியா போச்சு இது. Thank you so much.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.